ஆரவல்லி மலைகளை சிதைக்காதீர்கள், அவை சுவாசிக்கட்டும். இந்த முழக்கம்தான் கடந்த சில தினங்களாக இந்தியா முழுக்க ஒலித்துக் கொண்டிருக்கிறது. சுமார் 200 கோடி ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆரவல்லி மலைத்தொடர் இந்தியாவின் பாதுகாப்பு அரணாக உள்ளது. ஆரவல்லி மலை தொடர்பாக உச்சநீதிமன்றத்தின் புதிய வரையறைகள் அம்மலைகளின் இருப்பு சார்ந்த அச்சத்தை விவசாயிகளிடமும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்களிடமும் ஏற்படுத்தியிருக்கிறது. டெல்லி முதல் குஜராத் வரை சுமார் 650 கிலோமீட்டர் தூரம் நீண்டுள்ள இந்த ஆரவல்லி மலைகள் சம்பல், சபர்மதி, லூனி போன்ற முக்கிய ஆறுகளின் பிறப்பிடமாக உள்ளன. தார் பாலைவனத்தின் வெப்பமிகுந்த காற்று ஹரியானா, ராஜஸ்தான் மற்றும் உத்தரப்பிரதேச மாநிலங்களுக்குள் பரவுவதை இம்மலைகள் தடுத்து நிறுத்துகின்றன. அந்த வகையில் ஆரவல்லி மலைகள் வட இந்திய மாநிலங்கள் தீவிர வறட்சி பாதிப்பிலிருந்து தப்பிக்க உதவுகின்றன. அதோடு இந்தியாவின் காலநிலை மாற்றத்தை குறைப்பதிலும், பல்லுயிர் பெருக்கத்தை பேணுவதிலும், நிலத்தடி நீரை பாதுகாப்பதிலும் இந்த மலைத்தொடர் முக்கிய பங்கு வகிக்கிறது. இத்தகைய சிறப்புமிக்க ஆரவல்லி மலைகள் ஏன் தற்போது பேசுபொருளாகியுள்ளன? அம்மலைகளை பாதுகாக்க வேண்டிய மத்திய அரசின் பரிந்துரைகளின்படி உச்சநீதிமன்றம் வழங்கிய புதிய வரையறைகள் என்ன? இந்த காணொலியில் சற்று விரிவாக பார்க்கலாம். ஆரவல்லி மலைத்தொடரில் மணற்கல், சுண்ணாம்புக்கல், பளிங்குக்கல், கிரானைட், ஈயம், துத்தநாகம், தாமிரம், டங்ஸ்டன் போன்ற தாது வளங்களும் நிரம்பியுள்ளன. இதன் பொருட்டே ஆரவல்லி மலைகள் பல ஆண்டுகளாக சுரங்க மாஃபியாக்களின் பிடியில் சிக்கி தவித்து வருகிறது. இதை தடுக்க 1990களில் மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகம் இந்த மலைத்தொடரில் பல கட்டுப்பாடுகளை விதித்தது. ஆனால் விதிகள் அனைத்தும் காற்றில் பறக்கவிடப்பட்டன. நிலைமை மோசமானதைக் கண்டு உச்சநீதிமன்றம் களத்தில் இறங்கியது. 2009இல் ஹரியானாவின் ஃபரிதாபாத், குர்கான் மற்றும் மேவாட் ஆகிய மாவட்டங்களில் சுரங்க தொழிலுக்கு முழுமையாக தடை விதிக்கப்பட்டது. 2024இல் புதிய சுரங்க குத்தகைகள் வழங்குவதையும் பழையவற்றை புதுப்பிப்பதையும் நீதிமன்றம் அதிரடியாக நிறுத்தியது. எனினும் ஆரவல்லி மலைத்தொடரில் சிக்கல்கள் தொடர்ந்தன. ஆரவல்லி மலைகளை அடையாளம் காண டெல்லி, ஹரியானா, ராஜஸ்தான், குஜராத் ஆகிய மாநிலங்கள் ஒரே மாதிரியான அளவுகோல்களை பின்பற்றவில்லை என்பதை உச்சநீதிமன்றம் கண்டறிந்தது. இதை சரி செய்ய நிபுணர்கள் உள்ளடங்கிய குழு ஒன்றை உச்சநீதிமன்றம் அமைத்தது. இதன் அடிப்படையில் ஆரவல்லி மலைகள் பாதுகாப்பு குறித்த புதிய வரையறைகள் வெளியிடப்பட்டன. இந்த புதிய வரையறைகளே ஆரவல்லி மலை விவகாரம் தேசிய அளவில் பூதாகரமாக வெடிக்க காரணமாகியுள்ளது. புதிய வரையறையின்படி 100 மீட்டருக்கும் அதிகமான உயரம் கொண்ட குன்றுகள் மட்டுமே இனி ஆரவல்லி மலைத்தொடராக கருதப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஆரவல்லி மலைகளை அவற்றின் உயரத்தை வைத்து மட்டும் வரையறுப்பது ஆபத்தானது என சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் எச்சரிக்கின்றனர். காரணம், உயரம் குறைவாக இருந்தாலும் புதர்கள் நிறைந்த சூழலியல் ரீதியாக மிக முக்கியமான பல குன்றுகள் பாதுகாப்பு வலயத்திலிருந்து விடுபடலாம் என்ற அச்சம் எழுந்துள்ளது. மேலும் இந்த புதிய விதிமுறைகள் ஆரவல்லி மலைகளில் சுரங்கத் தொழில் மற்றும் கட்டுமான பணிகள் தடையின்றி நடக்க வழிவகுத்துவிடும் என கூறி சுற்றுச்சூழல் ஆர்வலர்களும் விவசாயிகளும் போராட்டத்தில் குதித்துள்ளனர்.
ஆரவல்லி மலைகளை பொறுத்தவரை 100 மீட்டருக்கும் குறைவான உயரம் கொண்ட சிறு குன்றுகளும் தொடர்ச்சியான மேடுகளும் சேர்ந்துதான் மணல் புயல்களையும் பாலைவன விரிவாக்கத்தையும் தடுக்கின்றன. இவற்றை நீக்கினால் தலைநகர் டெல்லி மற்றும் வட இந்தியா பாலைவனமாக மாறும் அபாயம் உள்ளதாக சுற்றுச்சூழல் செயற்பாட்டாளர்கள் எச்சரிக்கின்றனர். புவியியல், சூழலியல், வனவிலங்குகளின் வாழ்விட இணைப்பு மற்றும் காலநிலை மீள்திறன், காலநிலை மாற்றத்தை தாங்கும் வலிமை போன்ற அறிவியல் பூர்வமான அளவுகோல்களை கொண்டு ஆரவல்லி பகுதிகளை வரையறுக்க வேண்டும் என சூழலியல் ஆர்வலர்கள் வலியுறுத்துகின்றனர். ஆனால் புதிய வரையறைகள் ஆரவல்லி மலைகளின் பாதுகாப்பை தளர்த்துவதற்காக அல்ல, மாறாக மாநிலங்கள் முழுவதும் சுரங்கத் தொழிலை முறைப்படுத்தவும் ஒரு சீரான விதியை உருவாக்கவுமே கொண்டுவரப்பட்டுள்ளதாக மத்திய அரசு விளக்கம் அளித்துள்ளது. 100 மீட்டருக்கும் குறைவான குன்றுகளில் சுரங்க வேலைகளுக்கு அனுமதி அளிக்கப்படும் என்பதை மறுத்துள்ள மத்திய அரசு, மலைத்தொடரின் சரிவுகள் மற்றும் அவற்றுடன் இணைந்த நிலப்பகுதிகள் என ஒட்டுமொத்த மலை அமைப்பிற்கும் பாதுகாப்பு அளிக்கப்படும் என உறுதியளித்துள்ளது. குறிப்பாக ஆரவல்லி பகுதிகளில் புதிய சுரங்க குத்தகைகள் அனுமதிக்கப்படாது எனவும் பழைய சுரங்க தொழில்கள் முறையான விதிகளின்படி மட்டுமே செயல்பட முடியும் எனவும் தெரிவித்துள்ளது. அதன்படி ஒட்டுமொத்த ஆரவல்லி மலைப்பரப்பில் சுமார் 2% பகுதியில் மட்டுமே ஆய்வு மற்றும் அரசின் அனுமதிக்கு பிறகு சுரங்கப் பணிகள் நடக்க வாய்ப்புள்ளது என நம்பப்படுகிறது. மேலும் ஆரவல்லி மலைப்பகுதியில் சுரங்க தொழிலை முற்றிலுமாக தடை செய்வது சாத்தியமில்லை என கூறியுள்ள உச்சநீதிமன்றம், ஒரு தொழிலை முற்றிலுமாக தடை செய்வது சட்டவிரோத சுரங்க கும்பல்கள் வன்முறையில் ஈடுபடும் மணல் மாஃபியாக்கள் உருவாவதற்கும் சுரண்டல்களுக்கும் வழிவகுக்கும் எனவும் விளக்கம் அளித்துள்ளது. மத்திய அரசின் விளக்கத்தை சூழலியல் அமைப்புகள் இதுவரை ஏற்கவில்லை. ஆரவல்லி மலைகளை காக்க போராட்டங்களை தொடரப்போவதாகவும் நீதிமன்றத்தின் இந்த புதிய வரையறைகளை சட்ட ரீதியாக எதிர்கொள்ளப் போவதாகவும் தெரிவித்துள்ளன. வட இந்தியாவின் நுரையீரல் என அழைக்கப்படும் ஆரவல்லி மலைகளை அடையாளம் காண கொண்டுவரப்பட்டுள்ள 100 மீட்டர் அளவுகோல் என்பது ஆரவல்லி மலைகளுக்கான பாதுகாப்பா அல்லது அழிவின் ஆரம்பமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆரவல்லி மலைகளுக்கு ஏற்பட்டுள்ள ஆபத்து குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.